panithuligal செப்டம்பர் 24, 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு கிறிஸ்துவின் குணம். தியான வசனம் 2 ராஜாக்கள் 5:2. சீரியாவிலிருந்து தண்டுகள் புறப்பட்டு இஸ்ரவேல் தேசத்திலிருந்து ஒரு சிறு பெண்ணை சிறைப்பிடித்துக் கொண்டு வந்திருந்தார்கள். அவள் நாகமானின் மனைவிக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். நாகமானின் ரட்சிப்பை குறித்தும் அவன் அடிமையாக சிறைப்பிடித்து வந்த பெண்ணை குறித்தும் பார்க்கலாம். அந்த பெண்ணின் தாழ்மையான குணம் மேட்டிமை கொண்ட நாகமானுக்கு பெரிய ரட்சிப்பை கொண்டு வந்தது. இந்த சிறு பெண்ணிடம் கிறிஸ்துவின் குணாதிசயங்களில் 10 குணாதிசயங்கள் இருந்ததை என்னவென்று நாம் பார்ப்போம். 1, கிறிஸ்து நம்மை மீட்டெடுக்க பரலோகத்தை விட்டு நாம் இருக்கும் இடத்திற்கு வர வேண்டியதிருந்தது. அவளும் வசதியான தேசத்தை விட்டு நாகமான் வீட்டிற்கு வந்து அவனுக்காக உதவ வேண்டியிருந்தது. 2, கிறிஸ்துவின் உள்ளத்தில் இருந்த அன்பு பாவத்தினால் ஏற்பட்ட வெறுப்பை தள்ளி வைத்து நமக்கு உதவ முன் வந்தது. அவளும் நாகமானின் மீது உள்ள வெறுப்பை தள்ளி வைத்துவிட்டு தேவனின் அன்பை தன் உள்ளத்தில் கொண்டிருந்தாள். 3, பாவியாகிய நமக்கு உதவ கிறிஸ்துவனிடத்தில் தாழ்மையின் சிந்தையும் மன்னிக்கும் குணமும் இருந்தது. எதிரிக்கும் உதவக்கூடிய தாழ்மையின் சிந்தையும் மன்னிக்கும் குணமும் அவள் உள்ளத்தில் இருந்தது. 4, கிறிஸ்து நம்மை ரட்சிக்க தானாகவே முன் வந்தார். அவளும் நாகமானுக்கு உதவ தானாகவே முன் வந்தாள். 5, இப்பூமியின் மோசமான சூழ்நிலைகள் கிறிஸ்துவின் நல்ல குணங்களை மாற்றவில்லை. அவளுடைய மோசமான சூழ்நிலைகளிலும் அவளுடைய நல்ல குணத்தை மாற்றவில்லை. 6, கிறிஸ்து நமக்காக அடிமையின் ரூபம் எடுத்தார். அவளும் நாகமானின் வீட்டில் அடிமையாக இருந்தாள். 7, கிறிஸ்து நம்மை ரட்சிக்க பல துன்பங்களை சகிக்க வேண்டி இருந்தது. அவளும் நாகமானின் ரட்சிப்பிற்காக பல துன்பங்களை சகித்தாள். 8, கிறிஸ்து கொடுக்கும் ரட்சிப்பை ஏற்றுக்கொள்ள நம்மை பலவந்தம் பண்ணுவதில்லை. அவளும் பலவந்தம் பண்ணாமல் போவாரானால் நலமாயிருக்கும் என்று கூறினாள். 9, கிறிஸ்து பாவம் என்கிற குஷ்டரோகத்திலிருந்து விடுதலை பெறும் வழியை நமக்கு காண்பித்தார். அவளும் நாகமானின் குஷ்டரோகத்திலிருந்து விடுதலை பெறும் வழியை அவனுக்கு காண்பித்தாள். 10, கிறிஸ்து குறித்த காலத்தில் இப்பூமிக்கு வந்தார். அவளும் சரியான நேரத்தில் நாகமானின் வீட்டிற்கு அடிமையாக வந்தாள். நீங்களும் கிறிஸ்துவிற்குள் அநேகரை நடத்த உங்களை அழைக்கிறார். அவள் சிறியவளாயிருந்தாலும் அவளுடைய ஊழியம் பெரியது. நாம் செய்யும் சின்ன சின்ன காரியங்கள் பெரிய ஊழியங்களில் கொண்டு போய் விடலாம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.